வணக்கம் friends, Honda Dio B S six model. So இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி வந்து கொஞ்சம் தூரம் போகும், அப்புறம் ஆஃப் ஆயிரும். திரும்ப கொஞ்சம் தூரம் போகும், ஆஃப் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி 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 போகும். சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் சுத்தமாக ஸ்டார்ட்டே ஆகாமல் வந்து ஆஃப் ஆயிடுச்சு வண்டி. ஸோ பார்த்தீங்கன்னா honda Dio பொறுத்த வரைக்கும் B S six மாடலை பொறுத்த வரைக்கும் காமனாக இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த petrol filter. நம்ம வந்து நம்ம அனுபவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வண்டிக்கு நம்ம வந்து இந்த petrol filter தான் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு petrol filter பார்ப்போம், petrol filter தான் கம்ப்ளைண்ட் ஆகும். ஸோ வந்து இதோட விலை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா petrol filter வாங்கிட்டு வந்திருக்கோம். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா petrol கா petrol நீங்கள் வந்து மாற்றி மாற்றி போட்டிங்கனாலும் இல்லை லோக்கலில் போட்டிங்கனாலும் இந்த மாதிரி petrol filter வந்து கம்ப்ளைண்ட் ஆகும். ஸோ ஒரே இடத்துல petrol போடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த லோக்கலில் அதிகமாக petrol போடாதீங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக லோக்கல்லே petrol போட்டனால டஸ்ட்டு ஃபுல்லாக வந்து இந்த பழைய ஃபில்டரில் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தகவல் பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.